வேட்டை மார்க்கமாக அன்பு வேட்டை ஆடுவதற்காக இந்த கானகத்திற்கு வந்திருக்கிறேன். நான் வந்து வெகு நேரமாகிவிட்டது. எனது நண்பர்களை காணவில்லையே, எங்கே மறைந்திருந்து நான் இந்த இறைவனை போற்றிக் கொண்டிருப்பதை பார்த்துக் கொண்டிருக்கிறார்களோ என்னமோ தெரியவில்லை. எங்கே இருக்கிறீர்கள்? ஆ, வாருங்கள் வாருங்கள். நலமா இருக்கிறீர்களா? என்ன செய்தீர்கள்?
படைபடங்கள் எல்லாம் திரட்டி கொண்டு வந்து கொண்டிருந்தேன்.
ஆ ஆ சரி
அதுக்கு சற்று காலதாமதமாகிவிட்டது. படை வீரர்களெல்லாம் வந்து விட்டார்கள்.
ஆ சரி, எல்லாரும் வந்து விட்டார்கள்.
ஆமா,
தந்தையிடம் சொன்னவாறு அன்பு வேட்டை ஆடி விடுவோமா?
ஆ ஆடிவிடுவோம்.
ஆ, காலதாமதம் காரியத்திற்கு.
ஆமா,
ஆ, வேட்டையாடுவோம், இந்த காட்டில் கூடுவோம். ஏதோ ஒரு அபயக்குரல் கேட்கிற மாதிரி கேட்குது.
ஆமாம் இளவரசே, எனக்கும் அப்படித்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது.
மாதாவே, இயேசுவே, என்னை காப்பாற்ற யாருமே இல்லையா?
ஆமா
இதோ பாருங்கள், ரத்தம். சொல்லுங்கள்.
அரசே,
பார்த்தையா?
ஆமாம் பார்த்தேன்.
ஏன் பார்த்து குற்று கவனித்தாயா?
ஆமாம் இளவரசே.
ஒரு இளம்பெண் இரு கரங்களும் துண்டிக்கப்பட்ட நிலையில் ரத்தம் சொட்ட சொட்ட கிடக்கிறாளே.
ஆமா ஆமா, இதோ அழைத்து வருகிறேன் இளவரசே.
முதலில் அழைத்து வாருங்கள். அந்த பெண்மணிக்கு முதலுதவி செய்யுங்கள்.
இதோ அழைத்து வருகிறேன் இளவரசே, அழைத்து வருகிறேன்.
இறைவா, என்ன செய்வோம்? அழைத்து வா, அழைத்து வா. ஐயோ, பட்டக்கால் ஏற்படும் கெட்டக்கூடிய கடுமை என்று சொல்வார்களே. இந்த நாட்டு மக்கள் அனமோடு வளமோடு வாழ வேண்டும் என்பதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. யாருக்கும் என்ன தீங்கும் செய்யவில்லையே என்று அதிகாலை உம்மை தொழுதுவிட்டு தானே நான் சென்றேன். இப்படி ஒரு சோதனை எனது கானகத்திலே இரு கரங்களும் வெட்டப்பட்ட நிலையில் ஒரு இளம்பெண் ரத்தம் சொட்ட சொட்ட கிடக்கு. ஆமா, வாருங்கள் வாருங்கள். குங்குமத்தை கரைத்தது போல் கொஞ்ச நேரத்தவெல்லாம் மங்கை வந்தன் கைகள் கொய்த, மங்கை உந்தன் கைகள் கொய்த.
மாவாவி யாரோ சொல்வாய் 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 சொல்வாய். குங்குமத்து கருத்தது போல் கொங்கு நேரம் குங்குமத்து கருத்தது போல் கொங்கு நேரம் மங்கை உந்த கைகள் கைகள் உந்த கைகள் கைகள் மாவாவி யாரோ சொல்வாய் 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 சொல்வாய். கையிலிருந்து வாடுகின்ற அருகில் வந்து கையிலிருந்து வாடுகின்ற அருகில் வந்து இந்த நிலை குறும்பா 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 குறும்பா. அம்மா, தாங்கள் யார், எந்த ஊர், தங்களுக்கு இந்த நிலை ஏற்பட காரணம் என்ன?
என்னை பற்றி எதுவும் கேட்க வேண்டாம். தாய் இல்லை, தந்தை இருந்தும் என் அருகில் இல்லை.
அப்படியா? இல்லை அம்மா. ஆ, தந்தை இருந்தும் அருகில் இல்லை. பரவாயில்லை, தங்கள் பெயரையாவது கூறுங்கள் அம்மா.
ஞான சுந்தரி.
பீட்டர், பீட்டர், என்ன அதிசயம், என்ன ஆச்சரியம்! ஞான சௌந்தரி. ஞானம் என்றால் அறிவு, சௌந்தரியம் என்றால் அழகு. அழகும் அறிவும் ஒருங்கே இணையப்பட்ட இந்த பெண்ணுக்காய் இப்படி ஒரு நிலை. இறைவா, என்ன சோதனை அது! பரவாயில்லையம்மா, வாருங்கள். இந்த கனகத்திலே உங்களை விட்டு சென்றால் கொடிய மிருகங்களால் உங்களுக்கு ஆபத்து நேரிடும். அந்த கொடியவர்கள் மீண்டு வந்து உங்கள் உயிருக்கே ஆபத்து நேரிடுவார்கள். வாருங்கள், எங்கள் நாட்டிற்கு செல்வோம். அழைத்து செல், அழைத்து செல். இயேசுவின் ஆலய மணியோசை கேட்டு இதயம் குளிருதானா, நெஞ்சில் இன்பம் பிறக்குதானா. இயேசுவின் ஆலய மணியோசை கேட்டு இதயம் குளிருதானா, நெஞ்சில் இன்பம் பிறக்குதானா, நெஞ்சில் இன்பம் பிறக்குதானா. ஆலயத்துள்ளே ஆண்டவர் உணவும் ஆலய கருணையின் வடிவம் கர்த்தரின் உருவம் கண்ணுக்கு தெரியுமடா. கருணையின் வடிவம் கர்த்தரின் உருவம் கண்ணுக்கு தெரியுமடா. இயேசு மனித குலத்திலே பிறந்ததனால் பெருமையடா. மாதா கோயிலடா, கோயிலடா.